Friends, welcome to Sai Puppy Kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடுனா சூடாக சாதங்க. சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா குழம்பு கொடுவா மீனுங்க. கொடுவா மீன் குழம்பு வச்சுருக்கேன். கொடுவா மீன் குழம்பு ஏற்கனவே மீன் குழம்பு ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். கொடுவா மீன் குழம்பு வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. செங்காலா மீன் குழம்பு ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். கொடுவா மீன் குழம்பு. அப்புறமா கொடுவா மீன் வறுவலுங்க. எப்போதுமே மீன் வறுவல்னாலே எனக்கு மண்டை ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாருன்னா மண்டை வாங்கிட்டு வர சொல்லுவோம். மீன் மண்டை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வறுத்தா ரொம்ப பிடிக்கும் மீனோட மண்டை. மீன் வறுவலுங்க, கொடுவா மீன் வறுவல். அப்புறம் இந்த மீன் பொரிச்ச எண்ணெயில் ஒரு தாளிச்ச சாதம் பண்ணுவேன். அந்த எண்ணெயிலேயே பண்ணிட்டு அந்த மீன் மசாலா தடவுனதெல்லாம் சாதத்தில் போட்டு பெரட்டி, அந்த மசாலாவோட பெரட்டி உப்பெல்லாம் போட்டு தக்காளியெல்லாம் போட்டு பண்ணுவேன். இந்த சாதம் இந்த வறுவலும் ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். இந்த சாதத்துக்கும் இந்த வறுவலுக்கும் எவ்வளோ மீன் வேணாலும் உள்ளே போயிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதத்துக்கும் மீன் வறுவலுக்கும். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு சீ ஃபுட்டே பிடிக்காது. அவளுக்காக சில்லி சிக்கனுங்க. சில்லி சிக்கன் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து இந்த ரைஸ் மட்டும் அவளுக்கு பிடிக்கும். இந்த ரைஸும் சில்லி சிக்கனும் கேட்டா இன்னைக்கு. மீன் தாளிச்ச சாதம் மட்டும் பிடிக்கும். அதனால் அவளுக்கு சில்லி சிக்கன் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா மிளகு பூண்டு ரசம் காரமாக. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.